கஷ்டம் கிளம்பி கஷ்டி.
பாரு. ம் வாசம் அடிக்குதே. அதே மாதிரி இது வீட்டோட வெள்ளக்கறி உண்மைக்குமே ஃபர்ஸ்ட் டைம் இது மீனுசு வீட்டோட எனக்கு வைக்கவே தெரியும் வெள்ளக்கறியில அந்த தூள் போட்டு குழம்பு.
உங்களை போன் எல்லாம் எடுத்தவா நாங்களாம் கொண்டு வா கொண்டு வாட்டில் விட்டுட்டு உடுப்பு எல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வந்து இப்போ தான் இருக்கிறோம்.
ஓ ஆஹ் அதான் பாத்தீங்களா, ஏனண்டா அதை சொல்லி நான் இருக்கிறேன்ண்டு. அப்ப இப்ப சாப்பிட்டு பா நீங்க உங்களுக்கு சாண்டி சாப்பிட்டு பாக்கட்டுறேன். ஆனா நாளைக்கு சாப்பிட்டு தான் இன்னும் நல்லா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நம்பினோஸ்.
நான் தான் அம்மு. நாங்க இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய குட்டி வீட்டை என்ன வேணும்?
ம்
ஏன் நீங்க வந்தீங்க எங்களோட வீட்டை?
நாங்கள் என்ன செய்யற, நீங்கள் ரெண்டாவது விருந்து கலைச்சிருக்கீங்க.
ஆட்டாடையா முதத்தலம் அழைச்சி வினுசு அழைச்சி போட்டாரு. இப்ப ரெண்டாம் தரம் வந்திருக்கீங்களே.
இப்போ ரெண்டாவது தடவை.
நான் உண்மைக்குமே இன்றைக்கு என்ன பார்த்தாலும் தெரியும், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்ன?
ம்
அதாவது வெள்ளிக்கிழமை நாத்து எங்களை வீட்டை இன்றைக்கும் ஒரு சம்பவம் உண்டு,
என்ன சம்பவம்?
தெரியாது உங்களுக்கு.
அட இந்த சம்பவமா?
ஏனெண்டா உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் செந்துரண்ட இப்படி காலில் செந்துரன் காயம்னு சொல்லி அத்தை நின்று காய்ச்சோன்னுண்டவா இன்றைக்கு அத்தையே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டா.
அசலம் பட்டுட்டா
ஆஹ் ஏனண்டா அத்தைக்கு இப்ப ரெண்டு மூணு நாளா என்ன சொல்ற விட்டு விட்டு வயிற்று குத்து வயிற்று குத்துண்டபடியா அப்ப அத்தைக்கு அந்த கிட்னிலையும் பிரச்சனைன்னு சொன்னாதான். அப்ப அத்தைக்கு அதனால ரெண்டு மூணு நாளா தொடர்ந்து ஒரே வயிற்று குத்து என்னன்னு சொல்ற கொஞ்சத்துக்கு இருப்பா இந்த வயிற்று குத்துன்றது. அப்படி நேற்று நைட்டு ஒரு ரெண்டரை இருக்கு மினுஸ் அத்தை வயிற்று குத்து.
தெரியும். உங்களை போன் எல்லாம் எடுத்தவா நாங்களாம் கொண்டு வா கொண்டு வாட்டில் விட்டுட்டு உடுப்பு உடுப்பெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வந்து இப்போ தான் இருக்கிறோம்.
ஓ ஆஹ் அதான் பாத்தீங்களா, ஏனண்டா அத்தைக்கு நைட்டு ரெண்டரைக்கே வயிற்று குத்து. அப்ப வந்தவங்களும் கால் பண்ணினவாவா நாங்களும் ஆன்சர் பண்ணல. ஏன்னா எங்களுக்கு தெரியும் உண்மைக்குமே சைலன்சர்ல போன் இருந்திருக்கு, அப்ப தெரியல. அப்ப இப்ப இந்த செல்லர் ஒன்னாதான் நின்றவர். அப்ப செல்லர் ஒன்னாதான் நின்று எல்லாம் சுடுதண்ணி எல்லாம் கொடுத்து மத்தை சரி வரையில. அப்ப போய் இந்த அத்தையை கொண்டு இப்ப காலையெல்லாம் கொண்டு ஹாஸ்பிட்டல்ல விட்டது. இப்ப கொஞ்சம் ஓகே ஆயிருக்குன்னு சொல்லி அத்தை நைட் தூங்கிட்டு
நாங்கள் நாங்களும் கொண்டு கொடுக்காத்தைய அத்தைய கூட்டி கொண்டு போறோம் ஸ்கேன் பண்ணி பார்க்க.
எங்க கூட்டின்னு போனது? ஆஹ் அதான் உண்மைக்குமே அப்ப அத்தை இப்ப காலையில நான் ஒண்ணு கொடுத்தது. அப்ப கொண்டு ஹாஸ்பிட்டல்ல விட்ட உடனே அப்ப வினுசுவும் செல்லர் ஒண்ணா இருந்தாங்க கொண்டே உடுப்பு எல்லாம் கொண்டே அத்தையெல்லாம் விட்டுட்டு நான் திருப்பி வந்து உடுப்பு எடுத்து கொண்டு போனேன்னா போக வினு சொல்றா அத்தையை ஸ்கேன் பண்ண கூட்டின்னு போனோம்.
ஓ
என்ன சொன்னா அத்தைக்கு?
அத்தைய கூட்டி கொண்டு போனேன்னு சொல்லல எங்களுக்கு.
ஆஹ் ஒன்னும் சொல்ல இல்லையா?
மத்தியானம் சாப்பாடு கொடுக்க போதான் தெரியும்.
உம் அதான் உண்மைக்குமே அப்ப அதே விட முக்கியமானது அத்தையை கொண்டு வார்டில் கொண்டு விட்டாச்சு தானே. அத்தைக்கு இப்போ கொஞ்சம் காய்ச்சலும் வந்துட்டான் வார்டில் விட்டது. அத்தைக்கு நேற்று சொல்லி கொண்டு இருந்தவா காய்ச்சல் மாதிரி இருக்குன்னு காய்ச்சல் மாதிரி. அப்ப அத்தையும் பனடோல் பனடோலா போட்டே காய்ச்சி போட்டா. அப்ப சொன்னா அப்ப நான் காலையில அத்தைக்கு சொல்லி விடுறேன், நீங்கள் போங்க நான் சமைச்சு கொடுத்து விடுறேன்னு. அப்ப அத்தைக்குன்னு சேர்த்து தான் நான் நல்ல வடிவாக தான் சமைச்சேன். நான் பேருந்து இப்ப கால் பண்ணி சொன்னா காய்ச்சலுக்கு சோறு சாப்பிடக்கூடாதாமண்டா. அப்ப சிலர் ஒன்று இடியப்பம் கொண்டு போறேன். அப்ப செல்ல ஒன்று இடியப்பம் தான் நான் கொண்டு போறாரு. அப்ப நாங்கள் சரி என்னட்டு அப்ப பின்ன
அதான பார்த்தேன், நீங்கள் அவசர அவசரமா சமைச்சிருந்தீங்க.
விழுந்து விழுந்து அவசரமா என்னடா லேட்டாக ஆயிடுமென்ட்டு தான் வேலைக்கு சமைச்சு நான் அத்தைக்கு வேலைக்கு கொடுத்து விடுவோம்ன்ட்டு. அதே மாதிரி எங்களோட அம்மா அம்மியில் விட்டு அப்போ தம்பி ஆக்களுக்கு எங்களை விட்டு தான் சாப்பாடாக இருக்கும். அதே மாதிரி வினுசு ஏன் சொன்னாங்களே எங்களை விட்டு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாப்பிடுங்கன்னு. என்ன வினுசு அது வினுசு கொஞ்சம் மூக்கமும் தானே எங்களோட வந்து இருந்து சாப்பிட்றேன்னா ஆஹ் பிடிக்கும் உங்க அவ.
ம் எனக்கு பிடிக்கும் உங்க
அதனால அப்ப செந்திரனுக்கும் போட்டிருக்கிறோம் கதிரையில தெரியும். செந்திரன் முன்காட்ட தடுங்கோ தன்னால இயலாது பிறகு வாரணுன்னு சொன்னேன். இதுக்கே நான் சொன்னேன் இல்ல பிரச்சனை இல்லை வர வேண்டாம்னு சொல்லி, இல்ல பிரச்சனை இல்லை தான் வாரணுன்னு சொன்னேன். அப்ப நான் சொன்னேன் சரி நாங்க வீடியோலாம் முன்காட்டமெல்லாம் எடுத்தோடனே நீங்க வாங்கணும். அப்ப நாங்க இன்றைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா குக்கிங் தான்.
குக்கிங்.
குக்கிங் வந்து சமைச்சது இல்லை, சாப்பிட்ற வீடியோ வெள்ளிக்கிழமைன்றாலே.
ஓ வாங்க கறிகளை காட்டுவோம்.
ம் அப்ப எங்களோட வீடியோ போறது முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு ஆரம்பிச்சுட்டு வாரீங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அழகு வேணும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ எங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
ஓ விஜய் சொல்லுங்க அவன்
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்தாலும் நாங்க எதிலான இருக்கிறோம். அப்ப வந்து பாருங்க அப்படியே சாப்பாடு எங்களை இங்க பாருங்க. இந்த இது என்ன பாத்தீங்கன்னா பால் பொன்னி அரிசி தான்,
அந்த மஞ்சள் கலரில் இருக்கு, மஞ்சள் கலர் இருக்கு.
மஞ்சள் எல்லாம் போட்டேனா. அடுத்தது பாத்தீங்கன்னா இது சோயா மீட்டும் தக்காளி பழம் போட்டு ஒரு பிரட்டல் கறி மாதிரி.
சோயா மீட்டு கறி
இங்கால பாத்தீங்கன்னா பருப்பு
என்னத்தை தொடர்ந்தாலும் சும்மா ஆவி பறக்குது.
ம் வாசம் அடிக்குதே. அதே மாதிரி இது வீட்டோட வெள்ளக்கறி.
ம்
உண்மைக்குமே ஃபர்ஸ்ட் டைம் உண்டை தான் மெனுசு வீட்டு விட்டு எனக்கு வைக்கவே தெரியும் வெள்ளைக்கறியில அந்த தூள் போட்ட குழம்பு இன்றைக்கு
தானே
ம் நல்லா தானே கிடக்கு. இதே வந்து சூப்பர் வாசம் அடிக்குது.
ஆ எனக்கு தெரியும் சாப்பிட்டு பாருங்க. அடுத்த இது கரெக்ட் சம்பால். இங்கால பாத்தீங்கன்னா அப்பளம், இங்கால தண்ணி, அப்படி எங்கால பாத்தீங்கன்னா பிளேட். இங்க மூன்று பேருக்கும் இருக்கு, எனக்கும் செந்திரனுக்கும் மினுசுக்கும். முன்னுக்கும் வினுசுக்கு போடுவோம்.
எனக்கு எனக்கு
என்ன ஆஹ் உங்களுக்கு நாங்க தர மாட்டோம்.
ஏன் ரே வச்சு கிடக்கு கோப்பைக்கு போயில?
என்னது இல்ல இது வேற உங்களுக்கு
எனக்கு
அப்ப
இது கோப்ப ஆ உங்களுக்கு தெரியாதுங்களே.
அது கோப்பையே
உனக்கு உங்களை போட்டு தரலாமே வேணும். பசியே இல்லை உங்களுக்கு.
இங்க அப்படி போட்டு தந்தாலும் எல்லாரோடையும் தான் நான் சாப்பிடுவேன்.
ம் அடடே
நீங்க போடுறீங்க நீங்க அரிசி போடுறீங்க.
ஓகே. ஆனா வெனசு வெனசு உங்களோட அம்மாண்ட அளவுக்கு நான் எனக்கு சமைக்க தெரியாதா? உண்மையே சொல்லியிருக்கு.
ஏன் சொல்றீங்க?
உண்மையா எனக்கு உங்களோட அம்மா சமைக்கிற மாதிரி ஒரு காலம் சமைக்க தெரியாது. ஒரு அளவு என்னால எனக்கு சமைக்க தெரிஞ்ச அளவுக்கு சமைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
பீட்ரூட் கறி முதல் முதலாக வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க, பாப்போம் அதை.
ஓ என்ன சு எனக்கு சூப்பர் இன்னொரு ஆர்வம் இந்த வீட்டு
இதில் விடுங்க பீட்ரூட் கறியை. ரைட்.
ம் சரி அடுத்தது அப்பளம், கரெக்ட் சம்பல்.
அப்பளம், வெங்காய சம்பல், கேரட் சம்பல். ரைட். அவைகளுக்கும் அவைகளுக்கும் போடுங்க.
ஓகே ஆ
நீங்கள் வரத்தான் நான் சாப்பிடுவேன்.
எனக்கு
என்ன வாசம்!
ஓகே.
எனக்கு அங்க போடுற
உங்களுக்கு நாங்கள் தீத்தி தான் போடுவோம், போட இல்லாம மாட்டோம்.
நான் தின்னுவேன்.
உங்களுக்கு நாங்கள் புரிம்பா போட்டு தரலாம் இல்லாட்டின.
ஆ
இது யாருக்கு போடுறீங்க?
இது செந்திரனுக்கு.
ஆ
எனக்கு நான் தின்னுவேன். இதோட ஓடியோட
நீ வீடியோ தர இல்லை மாட்டோம்.
இங்க இருங்க, வெங்காயம்
ஐயோ தக்காளி பழம். அடுத்தது
பருப்பு கறி.
பருப்பு கறி செந்தல் அணக்கம். என்ன
நீங்க நல்லா பருப்பு கறி காய்ச்சுவீங்களா?
ஏன் யார் சொன்னது?
சசின்னு சொல்றது வந்து அத்தை நல்லா பருப்பு கறி காய்ச்சி வந்து
என்னண்டு ஏன் இப்படி போய் சொல்றீங்க?
இல்ல, நான் சொல்ல.
சொல்ல இல்லை தான் சொல்ல இல்லை அப்படி இதுலயே தெரியும் என்ன எனக்கு தெரியாதே.
நான் இருக்க போறேன்.
இது செந்தர் எனக்கு. இங்க பாருங்க வந்திருக்க ரெண்டு சாப்பாடு என்ன இருக்கா?
இங்க பாருங்க, வடிவேறு இல்லாட்டி வேண்ட கண்ணுக்கு வடிவேறு.
வடிவா இருக்கு ஒண்ணு. அதான் என்ன வடிவா இருக்கு. வடிவா இருந்தா சரி, நான் சரியில்லை பிரச்சனை இல்லை.
நீங்க சாப்பிட மாட்டீங்களா?
ஆ இல்ல செந்திரன் மிரட்டும், செந்திரன் கொடுத்துட்டு நான் போடுவோம்.
சரி வாங்க,
இப்ப பாத்தீங்கன்னா செந்திரனும் வந்துட்டார், அதே மாதிரி வின்சும் வந்துட்டார். வின்சுக்கு சரியான பசி வர சாப்பாடு பாருங்க ரெண்டு பேரும் இப்ப எப்படி இருக்கண்டு.
நீங்க சாப்பிடலே.
நான் சாப்பிடுவோம்.
இந்த அப்புறம் டக்குன்னு காத்து போகுது.
அது போதும். கறிய பக்கத்துல இருந்தது. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்ப ரெண்டு பேரும் முன்னுக்கு அச்சா சாப்பிடுங்க. யோசிக்கிறீங்களே, சாப்பிடுங்க.
பருப்பு கறி சூப்பரா இருக்கும்,
பருப்பு மிச்ச கறி என்ன சரியில்லையே, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சந்திரன் ஒண்ணும் செய்ய சொல்லலாம் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு காய்ச்சலுக்கு இழுக்குதோ? கால் கொதிக்கு.
காய்க்கிறோம்.
அது பாவம் காலெல்லாம் இங்கி போட்டாங்க.
அதுதான் சரியா. இப்போ கால் வீங்கிட்டு அதான் நான் சொன்னேன், இப்படி இருக்காதேங்கோ, காலை கதிரைக்கு நேரம் வச்சு கொண்டு இருங்கோண்ட. தனக்கு அப்படி வச்சிருக்கா இதா இருக்கா, இப்படி வச்சிருக்கா கொஞ்சம் சோமா இருக்கா என்ன?
சாப்பிட்றதுக்கு என்ன அதை நீட்டி கொண்டு சாப்பிட்றது
ஆஹ் அதனால
அது ஆக நிமித்தமும் இல்லை, நோவுது கால்.
ஓமா இல்ல என்ன?
நீங்கள் போட்டு சாப்பிடுங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிடுங்க.
எனக்கு இப்ப பசிக்கலே.
வீடியோ எடுக்கணும்.
சாப்பிடுங்க
சாப்பிடலையே நீங்க. நீங்க சாப்பிட வழியா இருந்தா இப்படி வயிற்றுக்கு போவாங்க.
சரியா போ. அதான் உங்க
பாப்போம் கோப்பி இருக்கா?
சத்தம் இல்ல ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்க.
சச்சினுக்கு இஞ்சால போட்டு கொடுத்து கூடாது, கீழே இருந்து சாப்பிட்றாரு அங்கால கதிரை சின்ன கதிரையில இருந்து.
ஏனண்டா உண்மைக்குமே சசினுக்கு தெரியல என்ன இதுல வீடியோல. அப்ப நாங்க சசின் வச்சுருந்தாங்க அப்படி இருந்து சாப்பிட சொல்லி
ம்
சோயா மீன் கறி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எல்லாம் உங்களுக்கு தமிழ்.
எல்லாமே நல்லா இருக்கு.
ம்
நான் கொஞ்சமா தான் போட்டேன்.
இன்றைக்கு என்ன பண்ணீங்க? பாலையில இருந்து சாப்பிடல,
இந்த உங்களுக்கு காலையில உங்களை விட்டுட்டு என்ன நாங்க வாழையில இருக்கிறது.
அதான் சரியில்லாத வேலை இல்லை.
அதுதான்
கீழே இருக்கலான்னு நீங்கள் கதிரையில இருக்கிறீங்க.
அதுதான் இல்லாட்டே நான் மீன் சோறு இருந்து வாடி வா சாப்பிட்டுப்போம் என்ன.
ம் இது நல்லா தானே இருக்கு.
ம் நல்லா தாங்களா கறி என்ன? ஏன்னா கொஞ்சம் மரக்கறி என்றாலே கொஞ்சம் கஷ்டமா தான் கிடக்கு சாப்பிட.
மிளகாய் இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கு.
ம் சாப்பிடுங்க ஒன்று வடிவா.
சாப்பிடுங்க, மடிவா கிடக்கு சாப்பாடு இல்லை.
அவ்வளோதான்.
சாப்பிடு ரேக்க சாப்பிடுறது கோப்பை இல்லை ரே.
ம்
இல்லை ஓப்ப
அப்பளம் கொஞ்சம் டக்குன்னு நல்லா தானே?
ம் காப்பி போட்டு
நல்லா இருக்குதோ? எந்த அப்பளமும் இல்லை,
ஆ
எந்த அப்பளமும் இல்லை.
முன்னலே இல்லை. நீங்கள் அடுத்த இடம் நீங்கள் இடியப்பம் வைக்கணும் அம்மாவுக்கு
அது நல்ல மனசு வேணும். ம்
ஐயோ சோறு சாப்பிட அதான் இதுவும் கடிச்சது இல்லை நாயும்.
பின்னேறு பார்வை டைமுக்கு.
ஓ அதான் அத்தை ஒரு நாயும் கடிச்சதானே. ம் அதனால அங்கே இடியப்பம் வச்சு பின்னேரம் கொடுக்கணும் என்ன
நீங்க அவசர அவசரமா சமைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
அக்கா கூட்டிக் கொண்டு போங்க வேணா. அக்கா நீங்களும் போயிட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க.
உங்களா வரையில.
அங்க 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 இருந்து வீடியோ கால் தானே
வரையிலான நடக்கலாது,
ம்
என்னங்கோ, அங்க இருந்து வீடியோ கால் நாங்க பாக்குறோம். அது
நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வேணும் பருப்பு போடுங்க.
கால் நிமித்தி வச்சு நோவ நோவது
வேணாம் வேணாம் வேற வேணாம்.
ஏ என்ன
இல்லை. ஆமோ
இதே சாப்பிட நம்ம கிடக்கு என்னால
ஐயோ அப்படி சொல்ல சாப்பிடுங்க கொஞ்சம்.
சத்தியமாக நான் சொட்டு
வேற என்ன அப்பளம்?
பழைய போட்டு கொடுங்க அவனுக்கு.
ஒன்றும் வேணாம் ஒன்றும் வேணாம் வேணாம் வேணாம்.
அப்ப சாப்பிடுங்க கொஞ்சம் சாப்பிடுங்க,
அடுத்த அவ்வளோ கிடக்கல
வெக்கப்படாதீங்க. சச்சின் என்னமா இருக்கு சாப்பாடு? சத்தமெல்லாம் சாப்பிடுறீங்க.
சொந்தக்காரர் வீடு தான், சாப்பிடலாம் நீங்கள் பயப்படாம.
ம்
சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கா? யாரும் கொஞ்சம் அப்பளம் பண்ணா கொஞ்சம் சாப்பிட்ற கூட இல்லை.
ஒரு அப்பளம் மட்டும் தான் சாப்பிட்றேன்.
இன்றைக்கு அத்தையும் இல்லை, இன்னும் ஒரு அமைதியா இருக்க போகுது வீடு என்ன.
உண்மைக்குமே அதான் அத்தை இல்லாட்டி சரியான அமைதியா இருக்கும், விசரா இருக்கும்.
அம்மா
இல்லாட்டி எப்ப பார்த்தாலும் சிரிச்சு கொண்டிருப்பா.
ம்
என்ன என்ன கஷ்டம் துன்பமா இருந்தாலும் முகத்துல சிரிக்கும்.
நீங்க சிரிக்கிறீங்களே,
அத்தை வீட்டு அம்மா வீட்டை இருந்தா சிரிப்பான்.
சிரிப்பா என்ன?
ஓ
போறீங்களா ஆஸ்பத்திரிக்கு? அம்மா மாவட்டம்
இல்லை பார்க்க போகிறேன்,
அங்க
மினுசு
பார்க்க போகிறேன்.
பார்க்க போறீங்களே
பார்க்க போறீங்களா? யாரோட போறீங்க?
மினிசு கொஞ்சம் சோறு போட்டு கொடுங்க.
சத்தியமாக வேணாம்
ஏ
ஏனுங்க
சாப்பிடாதனால
ஏன்
உங்களோட காரி ருசி அது வயிற்றுக்கு போய் அடங்கிட்டு எனக்கு வயிறு.
அடங்கிட்டேன் பாருங்க. அது
அந்த டைமுக்குள்ள சாப்பாடு தான் இந்த சாப்பாடுறாங்க.
இப்ப எத்தனை மணி நிக்கிறீங்க?
அப்புறம் நாங்க
ஒன்றரை தான் கொஞ்சம் வேலையா.
பன்னெண்டரை.
அத்தை அப்புறம் நாங்க அத்தை அப்புறம் நாங்க அப்புறம்
அத்தைக்கு அனுபவக்கு சமைச்சாங்க. நீங்க தான் நேரம் பாரு.
நான் தான் நேரம் பாக்கல, ஒன்றரைக்கு மாற சொல்றேன்.
இந்தா அப்பளம் தாங்கோ அத்தை, அப்பளம் தாங்கோ கொஞ்சம்
ஆ
நாங்கள் கும்பிட மாலுக்கெல்லாம் போய் தண்ணிக்கெல்லாம் அள்ளி
ஏ
அது கொண்டு வந்த நீங்களோ?
ம் தசினு சரம் எல்லாம் கட்டி
அம்மா
அப்புறம் அதை சாப்பிடு.
என்ன அப்புறம்
அடுத்ததுமே நிறைய இருக்கு. பின்ன உங்களுக்கு எனக்கும்
என்ன
பனங்காய் சுடுவோம் இப்ப.
அப்ப உண்மையாவோ?
அதுக்கு நான் டக்குன்னு ஓம்புவான் படிக்க கொஞ்சம் உஷாரு கூட ஃபேனங்க உஷாரு கூட.
ஓ அந்த பழங்க டேட் நான் சைக்கிளுக்கு காத்தடிக்க போனேன்.
அடுத்த இடம்
போ நானும் பெற பழங்க காயும் சரியா விழுது. டக்குன்னு நீங்க ஆண்டை கேட்ட நீங்கல்ல தூக்கி வச்சுன்னு வந்துட்டேன்.
வினுசுவான் பனங்காய்க்கா எடுத்துன்னு வந்தார் சொல்றதுக்கு என்ன?
அவர் தான் கொண்டு வந்து தந்து அத்தை பனங்க வச்சு கிடக்குன்னு.
ம்
ஒன்று சுட்டாலே இவ்வளோ பேர் காணுமே என்ன?
ஓ
அது பாதி சுடுவான் கொஞ்சம் பேருக்கு அண்ணானே என்ன வினுசு?
ம் அத்தைக்கும் கொடுத்து விடுங்கோ.
ம் அத்தைக்கு சுகர் பனங்காய் கொடுக்காங்க அப்படியே வந்து சொல்லணும்.
இந்த பனங்க அதுதான்.
என்ன நாயகரையும் நல்லா இருக்கு அப்புறம்.
அப்புறம் நல்லா இருக்கா சோறு கறி
சோயா சோயாபீனும்
அந்த பழக்கம் இல்லை, அப்பளம் மட்டும் தானே.
எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ எல்லாம் நல்லா.
சோயாபீனும் பருப்பு கறியும் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா வீட்டுக்கு இருக்கிறனாண்டே தானே சமைச்சேன். ஆனா சாப்பிடவே இல்லை விட்டு செந்துரன் தான் சாப்பிட்டார். சரியா இப்ப வினுசும் சாப்பிட்டார், எனக்கும் காணுமா செந்துரனுக்கும் காணுமா, எனக்கு உண்மைக்குமே காணும்.
வயிறு முட்டிட்டு எனக்கு.
என்ன வினுசா என்ன சொல்ல வரீங்க இந்த சாப்பாடு?
உண்மைக்குமே காணுமெண்டு என்ன மதியம் அதோட மச்சம் இருந்தாலும் கொஞ்சமாக ரங்கும் மரக்கறிண்டபடியா துண்டா ரங்கியில
பாடாடுங்க.
இந்த பாருங்க வந்து நாங்களும் அடிச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டோம். இந்த பாருங்க இவ அப்பா பழங்கா பணியாரம் சுடுவா, அப்பா சாப்பிட்றேன்னு இருக்காவா?
இது
உண்மைக்குமே எனக்கு கொஞ்சம் நான் சமைச்சு நான் சாப்பிடுறேன், எனக்கு சத்தியமா விருப்பமே இல்லை. அதனால
அப்ப நீங்க ஒரு நாளும் சாப்பிடுறது இல்லையே.
ரச்சிக்கறி என்ன சாப்பிடுவேன்.
நானும் தான் அதிகாரதா
என்னண்டு? ஆ இப்ப சாப்பிடலையா நீங்க?
இல்ல
ஆ சரி.
நீ சாப்பிட்டு முடியுதுதான்.
ஆ, அங்க காட்டுங்க இப்படி வந்திருக்கா சாப்பிட முடியுது என்ன?
ஆ வாங்க வாங்க நிமித்தம்.
காணும். சரியா, அப்ப நாங்கள் அடுத்த கட்டம் என்னன்னு பார்ப்போம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க பனங்காய்க்காய் எல்லாம் சுட்டுட்டோம். இங்க பாருங்க, பார்த்தாலே தெரியும் அப்படின்னு எல்லாமே சுட்டாச்சு. அதே மாதிரி வினுசு பாத்தீங்கன்னா விதுசன் வீடியோ எடுக்க கூப்பிட்டபடியே அவர் போயிட்டா. அதே மாதிரி செந்திரனும் காலை இல்லாதானே அப்ப நான் சொன்னேன் செந்திரன் நிக்க சொல்லி நான் இருக்கிறேன்னு. அப்ப இப்ப சாப்பிடுவா பனங்காய் கவுண்ட் உங்களுக்கு சாண்டி சாப்பிட்டு காட்டுறேன். ஆனா நாளைக்கு சாப்பிட்டுதான் இன்னும் நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல வடிவா இனிப்பு எல்லாமே போட்டு நல்ல வடிவா செஞ்சாச்சு. கட்டி நாளுங்க வர சாப்பிடு வேறுங்க உங்களுக்கு சாப்பிடுவாங்க எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. என்ன நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
சரி, உண்மைக்குமே இப்ப பனங்க பணியாரம் நல்லா வந்துட்டு. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா சாப்பாடு, அதாவது பாத்தீங்கன்னா யாருக்குண்டா அத்தைக்கு உண்மைக்குமே தெரியும் நான் அத்தை ஹாஸ்பிட்டல்னு சொல்லியிருந்தேன் நான் முதல்ல. அப்ப நான் நான் தான் போப்பேன் ஹாஸ்பிட்டலுக்கு. செந்திரனும் காலையில தானே. அப்ப நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போப்பேன். அப்ப நான் அத்தைக்கு இடியப்பமும் முட்டையும் மற்றது மரக்கறி ரெண்டு செஞ்செல்லாம் வச்சிருக்கேன். அப்ப இப்போ உடனே நான் இனிமே அடுத்த கட்டமா அத்தையை போய் பார்க்க போறேன். அப்ப நாங்க பாக்குற முன்னுக்கு என்ன செய்ய வந்துச்சு?
அப்படியா போடு உள்ளுக்கு போடு.
புறா போகுதோ இன்னும் கூட ஓடி போ. சரி சொல்லுங்க. அப்ப நாங்க என்ன வீடியோ முடிப்போமா? நல்லா இருக்கு பாருங்க.
எல்லாம்.
நான் ஒன்று தான். ம் சரி, அப்போ உண்மைக்குமே அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்ள போறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம்.